இன்றைக்கு 48வது நாள் மகன் பிரயனுக்காகவும் உங்க பிள்ளைக்காகவும் லேவியராகமம் 26ஆம் அதிகாரம் 6வது வசனத்தின்படி நாம் ஜெபிக்க போகிறோம். தேசத்தில் சமாதானம் கட்டளையிடுவேன், தத்தளிக்க பண்ணுகிறோர் இல்லாமல் படுத்துக் கொள்வீர்கள், துஷ்ட மிருகங்களை தேசத்தில் இராதபடிக்கு ஒழிய பண்ணுவேன், பட்டயம் உங்கள் தேசத்தில் உலாவுவதில்லை. இயேசுவின் நாமத்தினால இந்த 6வது வசனத்தின்படி ஆண்டவரே, எங்க பிள்ளைகள் சமாதான வாழ்க்கையை, தேவன் தரும் சமாதான வாழ்க்கையை அவங்க வாழ்நாள் முழுவதும் வாழும்படி, அவங்க பாதங்கள் அதை நோக்கியே பயணிக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த தத்தளிக்க பண்ணுகிறவர்கள், துஷ்ட மிருகத்தினுடைய அடையாளங்கள் ஆண்டவரே எல்லாம் ஒளிந்து போக பண்ணுவீராக. பட்டயங்கள் எங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உலாவாதபடி என் தேவனாகிய கர்த்தருடைய பலத்த கரம் அவைகள் எல்லாம் நிர்மூலமாக்கி போட்டு ஒரு சமாதான வாழ்க்கையை தந்து அவர்கள் வாழ்ந்து செழித்திருக்கும்படி இந்த வார்த்தையின்படி இயேசுவின் நாமத்தினால் அவர்களை ஆசீர்வதித்து நாங்கள் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
Prayen Axel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.